வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் மாலை முரசு அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு அடியேன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்று எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதியில் வளர்பிறையில் வரக்கூடிய ஏகாதசி திதியில் சந்திராஷ்டமம் என்பது பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்களுக்கு வருகிறது. பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்ப்போம். மேஷம். மேஷராசி என்பவர்களுக்கு மனமெங்கிலும் சந்தோஷம், எல்லாத்துலேயும் உற்சாகம், கவலையற்ற சூழ்நிலை நிலவும். எந்த விஷயத்தை முன்னெடுத்து சென்றாலும் அதில் வந்து ஜெயிக்கக்கூடிய தன்மை இருக்கும். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம் அப்படிங்கிற தைரியம் மனசில் மேலோங்கி இருக்கும். அது உண்மையும் கூட. எதிர்காலம் உங்களுடையதாக இருக்கும். இன்றைய நாள் அற்புதமான நிகழ்வுகளை உங்களுக்கு தத்ரூபமாக காட்டக்கூடிய ஒரு நாள். ரிஷபம். ரிஷபராசி என்பவர்களுக்கு தேவையில்லாத பழி சொல்களை வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை செய்யக்கூடிய இடத்துல மிகவும் ஜாகிரதையாக இருக்கணும். நம்பி ஒருத்தரை நம்பி வந்து நம்ம பர்சனல் மேட்ரஸு, சொந்த விஷயங்கள் தேவை, நம்மளுடைய ஆசை அப்படி வந்து ப்ரமோஷனுக்காக எதிர்பார்த்துட்ருக்கோம், இந்த மேனேஜர் நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கார், இதெல்லாம் தேவையில்லாத பேச்சு. வேலை செய்கிற இடத்துல நல்லவர் அப்படிங்கிற ஒருத்தர் இருக்கவே முடியாது. அது ரொம்ப ரேரு, ரொம்ப அதிசயம் அது. ஆக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். வேலை செய்யக்கூடிய அலுவலகத்தில் பேச்சை நிறுத்த வேண்டும், வேலையை செய்ய வேண்டும். மிதுனம். மிதுனராசி என்பவர்களுக்கு வீட்டிலையும் சரி வெளியிலையும் சரி நல்ல ஒரு மரியாதை இன்னைக்கு கிடைக்கும். சரிப்பா, போனது நடந்துருச்சு, நடந்ததெல்லாம் முடிஞ்சிருச்சு, இன்னையிலேருந்து நீ நல்லவனாக இருப்பா அப்படின்னு உங்கள் மனசு உங்களுக்கே சொல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. சில மிதுனராசி என்பவர்களுக்கு பிரத்யட்சமாக கடவுளை உணரக்கூடிய சில விஷயங்களும் அற்புதமாக இன்னைக்கு அதிசயமாக நடக்கும். மிதுனராசி என்பவர்கள் ஒரு பெரிய திருப்பத்தை நோக்கி எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பது உண்மை. கடகம். கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ஆண்டவனுடைய ஆதரவு என்பது உண்டு. அதுக்கு பிறகு என்ன வேணும்? மனிதர்கள் ஆதரவு கொடுத்தால் என்ன, கொடுக்கலன்னா என்ன? நமக்கு வேணுங்கிறது சரணாகதி அடையக்கூடிய அந்த பாத மலர்கள், ஆண்டவனுடைய திருப்பாதம், அதுதான் நிரந்தரம். அந்த அனுகிரகம் இன்னைக்கு இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட எதிரிகளையும் நீங்கள் தான் ஜெயிப்பீர்கள். சிம்மம். சிம்மராசி என்பவர்களுக்கு மனசுல ஒரு சின்ன சலனம் இன்னைக்கு. என்ன செய்யலாம், இந்த பிரச்சனையை எப்படி கையாளலாம்? பிரச்சனைகளில் பல வகைகள் உண்டு. சில பிரச்சனைகள் நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிறோம், ஏற்றுக்கிறோம். சில பிரச்சனைகளை நம்ம மறந்துடுறோம், ஒதுக்கி வைக்கிறோம். சில பிரச்சனைகளை நம்ம எதிர்பார்த்து அதை சவாலாக எடுத்துக்கிட்டு சாதிக்கிறோம். நீங்கள் இன்றைக்கி எந்த பிரச்சனை வந்தாலும் ஒதுங்கி போவது நல்லது. இதை மனசில் நிறுத்தினாலே போதும்.
கன்னிராசி நேயர்களுக்கு இன்னைக்கு போக்குவரத்து, வண்டிகள், வாகனங்கள் செலுத்தும் பொழுது ரொம்ப கவனம் தேவை. எடுத்துகிட்டு போன பொருளை பத்திரமா எடுத்துகிட்டு வர்றது மட்டும் இல்லாமல் வேகமாக செல்ல வேண்டாம். ரொம்ப கவனமாக இரண்டு சக்கர வாகனம், நாலு சக்கர வாகனத்தை ஓட்ட வேணும். கொஞ்சம் நம்மகிட்ட நல்ல ஒரு பெரிய ஒரு கார் இருக்குன்னு நினச்சி ஓட்டிட்டீங்கன்னு சொன்னால் பிரச்சனையாயிடும். கவனமாக பொறுமையாக இருப்பது இன்றைய அவசியம். துலாம் ராசி நேயர்களுக்கு பக்தியும் ஆன்மீகமும் இன்று அதிகமாக உணர முடியும். ஒரு படி எடுத்து வச்சிங்கன்னா ஆண்டவன் உங்களை நோக்கி நாலு படி எடுத்து வச்சிருக்க ரெடியாக இருக்காரு, காத்திருக்காரு. நீங்கள் செய்யறதெல்லாம் ஒன்று தான். உங்கள் அருகாமையில் இருக்கக்கூடிய சிவ ஆலயங்களுக்கு சென்று தான தர்மங்களை செய்ய வேண்டும். உங்களால் முடிஞ்ச தர்ம காரியங்களை செய்யும் பொழுது வாழ்க்கையில் மிக பிரகாசமான முடிவுகளை நீங்கள் தைரியமாக எடுக்க முடியும். விருச்சிகம். விருச்சிகராசி என்பவர்களுக்கு எந்த வேலையை செய்தாலும் சரி, இன்னைக்கு நீங்கள் சிறப்பாக தான் செய்ய போகிறீங்க. ஆர்வத்துடன் தான் செய்ய போகிறீங்க. எந்த பயமும் தேவையில்லை. சிறப்பாகவும் ஆர்வத்துடனும் ஒரு வேலையை செய்யும் போது அதனுடைய முடிவு மட்டும் எப்படி தப்பாக இருக்கும்? அப்போ சிறப்பாக தான் இருக்கும். கவலையே தேவையில்லை, கடவுள் உங்கள் பக்கம். இதுதான் இன்றைய வாசகம். தனுசு. தனுசு ராசி நேயர்களுக்கு ஒரு பெருமூச்சு விடும்படியான ஒரு நாள். விட்டுதுபா தொல்லை, அதாவது இதுவரைக்கும் இருந்த வாழ்க்கையில மிகப்பெரிய தொல்லைகள் ஏதாவது இருக்குன்னா அந்த தொல்லைகள்லேருந்து நீங்கள் விடுபடக்கூடிய ஒரு நாள், பெருமூச்சு விடக்கூடிய நாள். நீங்கள் ஏதாவது நீங்கள் ஓய்வு எடுத்துக்கலாம், இல்லை குடும்பத்துடன் ஏதாவது வெளியில் சுற்றுலா ஏதாவது நீங்கள் திட்டமிடலாம், தவறே இல்லை. மகரம். மகர ராசி என்பவர்களுக்கு பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகள் காத்து கொண்டிருக்கிறது. வெற்றி, வெற்றி, வெற்றி. ஏழரை சனியிலிருந்து விடுபட்ட உங்களுக்கு எதிர்காலம் பிரகாசமாக இருக்கிறது. எல்லா கிரக சூழ்நிலையும் உங்களுக்கு ஆதரவாக இருக்கிறது. இன்றைய நாள் அதற்கான அச்சாணியாக இருக்கிறது. இன்று முதல் உங்களுடைய புதிய வாழ்க்கை தொடங்கும். கும்பம். கும்பராசி நேயர்களுக்கு கேட்ட உதவி இன்னைக்கு கிடைக்கும். ஆனால் நீங்கள் கேட்கணும். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குன்னா வெளிப்படையாக பேசணும். உங்களுக்கு யார் ரொம்ப வேண்டப்பட்டவங்களோ, நம்பிக்கைக்கு பாத்திரமானவர்களோ அவங்கள்ட்ட போய் பேசணும். மனசு விட்டு பேசணும். அப்படி பேசும்போது உங்களுடைய பிரச்சனைகள் சரி செய்யப்படும். மீனம். மீனராசி என்பவர்களுக்கு காரிய தடை தாமதங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இப்படிப்பட்ட நாட்களில் புத்திசாலித்தனமானவர்கள் பெரிய முடிவுகளை எடுக்க மாட்டார்கள். முக்கிய முடிவுகளை தள்ளி போடவும். இன்னைக்கு அமைதியும் ஓய்வும் உங்களுடைய தேவை. நீங்கள் செய்ய வேண்டியது ஸ்கந்த சஷ்டி கவசம், ஸ்கந்தகுரு கவசம், இதை ரெண்டுத்தையும் பாராயணம் செய்ய வேண்டும்.
இன்று எட்டு ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் தேதிக்கான பன்னிரண்டு ராசிகளுக்கான பிரத்யேக பலன்களை விரிவாக பார்த்தோம். அத்துணை ராசிக்காரர்களுக்கும் எம்பெருமான் முருகப்பெருமான் சகல விதமான சௌபாகியங்களையும் அள்ளித்தருவார் என்ற நம்பிக்கையுடன் உங்கள் அத்துணை பேரிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.